விந்திய மலையின் தொடர்ச்சியாக தெற்கே வெகு தூரம் பரவியிருந்த மலைகளிலெல்லாம் தேடினர். நாட்கள் மளமளவென்று கழிந்தன. அன்னையின் இருப்பிடத்தை அவர்களால் காண முடியவில்லை. தேவியை தூக்கிச் சென்ற அரக்கன் அவளை எங்குதான் பதுக்கி வைத்திருக்கிறானோ என்று அவர்கள் தவித்தனர். தங்கள் முயற்சி வெற்றி பெறாதது கண்டு வானர வீரர்கள் தளர்ச்சியுற்றனர். ஹனுமான் நம்பிக்கையை தளரவிடவில்லை. வானர வீரர்களுக்கு இதம் தரும் வகையில் பேசி அவர்களை ஊக்குவித்து வந்தான். இந்த விதமாக அங்கதன் முதலானோர் தேவியை தேடி வருகையில் ஓரிடத்தில் ஆச்சரியப்படும் ஒரு காட்சியை கண்டனர். அந்த இடம் முழுவதும் வறண்டு கிடந்தது. பசுமை என்பதே காண முடியாது இருந்தது. அங்கு திரியும் மிருகங்கள் தண்ணீருக்கு தவித்தன.